ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழ் ஏடிஎம்ல நம்ம பார்க்க போகிறது Mantra hundred ten L model வந்து பார்த்திங்கன்னா இப்போ எரர் காமிச்சிட்ருக்கோம். பல பேர்த்துக்கு ஒர்க் ஆகாமல் போயிருக்கோம். அது குறிப்பாக வந்து இப்போ ஒரு ஒன் வீக் முன்னாடி வாங்கினவங்களுக்காகட்டும், இப்போ வாங்க போகிறவங்களுக்காகட்டும் டிவைஸ் வந்து ஒர்க் ஆகாது. ஒர்க் ஆகலைன்னு சொல்லி பயந்துக்கலாம் தேவையில்லை, அதுக்கான அப்டேட் போயிட்டுருக்குது. ஓகேங்களா? அதனால தான் அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு த்ரீ ஃபோர் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி வந்து சரி பண்ணுற மாதிரி கம்பெனி தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி ஒர்க் ஆகிட்டு இருந்து இப்போ ஒர்க் ஆகாமல் போனவங்களுக்குலாம் வந்து பயந்துக்க தேவையில்லை. அதேமாதிரி ஒன் இயர் கேரண்டி இருக்குது. நீங்கள் மந்திரா வெப்சைட்டில் வந்து நீங்கள் போய் கிளைம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? என்ன ப்ராப்ளம் அப்படின்னா இப்போதைக்கு வந்து இது சாஃப்ட்வேர் அப்டேட் தான் இருக்குது. நீங்கள் ஃபோனோ அல்லது சிஸ்டத்துலேயோ கனெக்ட் பண்ண பின்னாடி உங்களுக்கு லைட் எரிஞ்சிச்சு அப்படின்னாவே டிவைஸ் வந்து நல்லாவே ஒர்க் ஆகிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். மற்றபடி நம்ம வந்து அப்ளிகேஷன்ஸ் மூலியமாக நீங்கள் வந்து இப்போ ஏபிஎஸ் சர்வீஸ்க்கு யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, அல்லது ஆதார் அப்டேட்காக யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, இசேவை மையத்தில் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்போ வந்து இது வந்து அந்த ஃபிங்கர் வந்து பார்த்திங்கன்னா ஃபெயில்ட் ஆகும். அதேமாரி நாமளும் எவ்வளோ டிவைஸ் வாங்கி வச்சுருக்கிறோங்க. மற்றவங்கிட்டையும் பார்த்தீங்கன்னா கம்பெனி கடையில் ஏகப்பட்ட டிவைஸ் இருக்குது. ஓகேங்களா? ஒர்க் ஆகாமல் போயிடும் அப்படின்னா என்ன ஆகும்? எங்களுக்கு தானே லாஸு. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரீஃபண்ட்லாம் ஆகாது. ஓகேங்களா? பேமெண்ட் ரீஃபண்ட் ஆகாது. என்னாச்சுன்னா கம்பெனி தரப்புலேருந்து உங்களுக்கு சரி பண்ணி தான் கொடுப்பாங்க. அதனால் வந்து உங்களுக்கு ஃபிங்கர் விழுகலை, டிவைஸ் not ready அப்படின்னு வந்தாவோ, அல்லது இரநூத்தி பதினொன்று error அப்படின்னு வந்தாவோ, அல்லது ஆதார் ரெஸ்பான்ஸ் not அப்படின்னு வந்தாவோ நீங்கள் பயந்துக்க தேவையில்ல. இன்னும் ஒன் டூ த்ரீ டேஸில் கம்பல்சரி இதை சரி பண்ணிடுவாங்க. சாஃப்ட்வேர் அப்டேட் தான் போயிட்டு இருக்குது. உங்களுக்கான பாதுகாப்பு தான். ஃபிங்கர் நல்லா விழுகணுங்கிறதுக்காக தான் அந்த அப்டேட் போயிட்டு இருக்குது. அதனால் பயந்துக்க தேவையில்ல, வெயிட் பண்ணுங்கள். அப்டேட் வந்தோடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகும். ஓகேங்களா? அதே போல் இந்த டிவைஸ் வந்து இப்போ நம்ம ஸ்டாப் பண்ணி தான் வைக்கிறோங்க. ஏன்னா நம்ம அனுப்பிட்டு ஒர்க் ஆகலை அது இதுன்னு நம்மகிட்ட சண்டை பிடிக்கிறாங்க. அதனால் நமக்கு வந்து ஃபுல்லாக சாஃப்ட்வேர் அப்டேட் கிளியர் பண்ணிட்டு மறுபடியும் வந்து ஒர்க் ஆன பின்னாடி நாம் ப்ராப்பராக செக் பண்ணிட்டு அதன் பிறகு தான் நம்ம கொரியர் போடுவோங்க. அதுவுமே கொரியர் போகிறத முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தவிர்த்துக்குங்க. அதான் சொல்கிறங்களா, டேமேஜ் ஆகுது. ஓகேங்களா? அதாவது வைப்ரேட்டில் தூக்கி தூக்கி கொரியர் ஏறாங்க ஒரு சில சர்வீஸில். அப்போ என்ன ஆகுன்னா இது எதுவும் உடையலாம் உடையாது, ஆனால் உள்ள உள்ள போர்டு ஏதாச்சும் ஆடி வீக் ஆயிரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ஆகாமல் போகும். நீங்கள் அப்போ கம்பெனிக்கு தான் டேரெக்டாக குஜராத் அனுப்புகிற மாதிரி இருக்குது. ஒரு சில மாவட்டத்தில் வந்து சர்வீஸ் சென்டர் இல்லை. ஓகேங்களா? அதுக்காக நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் நேரடி நம்மளை வந்து சந்தித்து வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நீங்கள் போகும்போது நல்லா ஒர்க் ஆகுதான்னு பார்த்துட்டு பத்திரமா எடுத்துகிட்டு போவீங்க. ஆன்லைனில் வாங்கிறத முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்குங்க. அதுலேயும் ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் அதர் வெப்சைட், ஓகேங்களா, ஒரே கம்பெனி நேமில் அப்படியே ஒரு லெட்டர்ஸை மாற்றி அவங்க வந்து பார்த்திங்கன்னா பிரார்த்தனை பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதாவது நீங்கள் பே பண்ண பின்னாடி உங்களுக்கு கொரியர் வராது. இதை இதன் மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ப்ராப்ளம் ஒன்றும் பயந்துக்க தேவையில்ல. கம்பெனியோடைய சாஃப்ட்வேர் அப்டேட் தான் போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? அதேமாதிரி கிளைம் பண்ணுறதும் கம்பெனிகிட்ட தான் நீங்கள் கிளைம் பண்ணுற மாதிரி வரும். ஒன்லி சேல் மட்டும்தான் நம்ம வந்து பண்ண முடியும். அதை தாண்டி ஐடி பிஸ்னஸில் எப்படிலாம் ஒர்க் பண்ணோம், ஐடி வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தராங்க டிவைஸ் வாங்கும் பட்சத்தில். டிவைஸ் வாங்காத பட்சத்தில் ஐடிக்கு வந்து காஸ்ட் ஆகும். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த நான் தகவலை நான் சந்திக்கிறேன். ஒர்க் ஆகலன்னு பயந்துக்காதீங்க. கம்பல்சரி இன்னும் ஒன் டூ த்ரீ டேஸில் சாஃப்ட்வேர் அப்டேட் வந்து ஃபைனல் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து இது ஸ்டார்ட் ஆயிரும், ஒர்க் ஆக ஆரம்பிச்சுக்கும். அது வரைக்கும் இந்த பிஸ்னஸ்க்கு வந்து இந்த மாடல் ஒர்க் ஆகாமல் தான் இருக்குது. நாமளுமே சேல் பண்ணாமல் அப்படியே ஸ்டாப் பண்ணி தான் வச்சுருக்காங்க, யாருக்கும் அனுப்பலை. ஒரு சிலர் தான் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து அனுப்பிவிட்டு இருக்காங்க. ஏன்னா பணம் கட்டிட்டாங்க எவ்வளோ பேர், நாமளும் அதை வச்சு தான் நம்ம வந்து ஆர்டர் போட்டு ஒட்டுக்கா வாங்கணுங்க. அதை நம்ம கட்டாயம் அனுப்பணும். அதனால் நம்ம இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு டிவைஸ் வந்துடும். நீங்கள் ஒர்க் ஆகணும் அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள். ஒரு வேளை நீங்கள் ஃபோனில் கனெக்ட் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷன்ஸ் ஆட் பண்ணி நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது லைட் எரியலைன்னா மட்டும்தான் ஒர்க் ஆகலைன்னு அர்த்தம். அப்போ தான் நீங்கள் கம்பெனிக்கு எப்பயுமே டேரெக்டாக கம்பெனிக்கு தான், ஓகேங்களா. எங்கிட்டருந்து உங்கள்கிட்ட வந்துருச்சு அப்படின்னாவே என்னாச்சும் ஒர்க் ஆகலை அப்படின்னா சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணணும் அப்படின்னா, ஹேங் ஆகுது அப்படின்னா, கைரேகை ஒழுங்காக விழுகலை அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் டேரெக்டாக கம்பெனி தான் அப்ரோச் பண்ணணும். நீங்கள் நம்மகிட்ட வந்து லைவாக வந்து சந்தித்து ஃபிங்கர் விழுகலைன்னா தான் நாங்கள் பொறுப்பேற்றுக்க முடியும், ஓகேங்களா. அது தெளிவாக நம்ம சொல்லிடுங்க. நான் மட்டும் கிடையாது, எந்த ஒரு இப்போ நான் கூட வீடியோ லைவாக வரேன், வீடியோவில் பேசுகிறேன், நம்ம அட்ரஸ் கொடுக்குறேன், நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கணும்னு சொல்கிறேங்க. பல பேர் ஆன்லைனில் இதை சேல் பண்ணால் எங்களுக்கு காசு வந்துடும், அதேமாதிரி ஐடி பண்ணால் உங்களுக்கு அதுக்கான காசு வந்துடும். அதன் பிறகு எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க, எந்த ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட் இருக்காது. நம்மளுடைய பேக்ரவுண்ட் சப்போர்ட் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைன் மூலியமாக உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுவாங்க. அதை தாண்டி லைவாக வரும்போது உங்களுக்கு எதாக இருந்தாலும் இதை கற்றுக் கொடுப்பாங்க, இந்த பிஸ்னஸ் எப்படி பண்ணணும்னு சொல்லி. இன்னொன்று, டிவைஸ் லைவாக ஒர்க் ஆகுதான்னு பார்த்துட்டு எத்தனை இயர் ஆடிங்கிறத செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஆன்லைனில் ஒரு வருடம் ஆடி சர்வீஸாக நாங்கள் டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்ன்னு சொல்லி ஏமாற்றி சேல் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா. நீங்கள் அதிக விலை அதிக விலை கொடுத்து போய் வாங்குவீங்க, பார்த்தா ஒரு வருஷம் தான் ஒர்க் ஆகும். அதனால் நீங்கள் லைவாக நம்மளை வந்து சந்தித்து வாங்குங்க, தப்பே கிடையாது. ஒரு பஸ் பேர் ஒரு ஐநூறுரூபா போகுதுங்களா, தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் நம்ம நம்மளோட அட்ரஸ் சேலம் மாவட்டம், நம்ம அட்ரஸ் கொடுக்குறோங்க. நீங்கள் வரத்துக்கு வந்து ஒரு ஐநூறுரூபா முந்நூறுரூபா அப்படி தான் ஆகும். அதுக்கு வந்து ரிஸ்க்கு பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸ்ங்கிறது பணம் மேட்ரு, உங்களுடைய பணமாகட்டும் கஸ்டமருடைய பணமாகட்டும். அப்போ ஃபிங்கர் நல்லா விழுகணும், மிஷின் நல்லா ஒரு குட் கண்டிஷனில் ஒர்க் ஆகணும். அதனால் தயவு செஞ்சு லைவாக வந்து சந்தித்து மீட் பண்ணிட்டு டிவைஸை வந்து வாங்குங்க. அதேமாரி இதுக்கான ஐடி வந்து ட்ரைனிங் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. எத்தனையோ கம்பெனி ஐடிஸும் பண்ணுறாங்க, ஐடிலையும் பிரச்சனை இருக்குது, டிவைஸ்லையும் பிரச்சனை இருக்குது. அதை தெரிஞ்சு நேக்கு போக்கு பார்த்து நீங்கள் வந்து கரெக்டாக நல்ல ஒரு பொருளை வாங்கி அதை நல்லா கற்றுக்கிட்டு பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இது ப்ராப்ளமே வராது, ஓகேங்களா. இல்லை அப்படின்னா ஆன்லைனில் வாங்கிட்டு அவங்க சப்போர்ட் பண்ணல, இங்கே சப்போர்ட் பண்ணல, இது ஒர்க் ஆகலை, ஐடியில் வந்து நமக்கு பணம் எடுத்தா ஃபெயில்ட் ஆகுது, கஸ்டமருக்கு எங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, எனக்கு இவ்வளோ லாஸ் ஆயிடுச்சுங்கிறதுல வந்து ஒரு அர்த்தமும் கிடையாது. ஏன்னா நீங்கள் ப்ராப்பராக வந்து கற்றுக்கணும். எதையுமே கற்றுக்காமல் நீங்கள் பாட்டு இப்போ காலேஜ் போயிட்டு படிச்சுட்டு வந்தாலும் ட்ரைனிங் கிளாஸ் போகிறாங்களே, அதுமாரி நீங்கள் ட்ரைனிங் எடுங்க. ட்ரைனிங் எடுக்காமல் எது பண்ணாலும் உங்களுக்கு இது லாஸ் ஆயிரும், ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் நல்ல ஒரு தகவலை நான் சந்திக்கிறேன். நம்மளுடைய வாட்ஸ்அப் எனக்கு தொடர்பு கொள்ளுங்க, நம்ம அட்ரஸ் சென்ட் பண்ணுறேங்க, நேரடியாக வாங்க. இல்லை நம்பிக்கை பேரில் நீங்கள் வாங்குறீங்கனாலும் முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைனில் உங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்துட்டு அதன் பிறகு ஐடி பண்ணிட்டு டிவைஸ் ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம் நம்மகிட்ட, ஓகேங்களா. பெரும்பாலும் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் நான் சொல்கிறது நேரடியாக வந்துட்டு வாங்குங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஐடி ட்ரைனிங் இதெல்லாமே நான் நேரடியாக கொடுத்தா கூட ஒருவேளை டிவைஸ் நீங்கள் வந்து நம்மகிட்ட வாங்க விருப்பப்படலனா கூட எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து பெரிய அளவுக்கு அதில் லாபம் இல்லை, ஒரு நூறுரூபா நிற்கும் அவ்வளோதான்.
அதுக்கு வந்து எவ்வளோ பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்ணுற மாரி வருது. அதனால் ஐடி நம்ம போகிறது ஈஸி. ஐடியில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா தமிழ் கஸ்டமர் கேர் சப்போர்ட் தமிழ்நாட்டு கம்பெனி தான் பண்ணுறாங்க. பேக்ரவுண்ட் சப்போர்ட் நாங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுப்போங்க ஐடிக்கு. உங்களை டிவைஸ் அப்படிங்கும்போது மந்த்ரா தான் பொறுப்பேற்றுக்குது. அதேமாரி இதுமாரி பல டிவைஸ் இருக்குது, ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் அப்படிலாம் இருக்குது. அது என்னென்ன டிவைஸ் எது பெஸ்ட்டு, இந்த டைமில் ஸ்டார்டிங் உங்களுக்கு இந்த டிவைஸ் பெஸ்ட்டாக இல்லை போக போக வாங்கிக்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுவேங்க. ஏன்னா ஆரம்ப கட்டத்தில் எடுத்தோன்னே ஹை பட்ஜெட் போட்டு தொழில் செய்ய தெரியாமல் பாதியிலே விட்டுட்டா லாஸ் உங்களுக்கு தான். உங்களை அதுலேயும் ஒரு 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 சப்போர்ட் நான் என்ன எப்படி கொடுக்குறேன்னா, ஒரு வேளை நீங்கள் இந்த தொழில் உங்களுக்கு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது, வேறு ஊருக்கு நீங்கள் ஷிஃப்ட் ஆகுறீங்க, என்கிட்ட அந்த அளவுக்கு ஃபினான்ஸ் இல்லை, எனக்கு இது செய்ய தெரியல அப்படின்னா நீங்கள் ரிட்டன் இந்த டிவைஸ் வந்து நல்ல ஒரு குட் கண்டிஷனாக இருந்துச்சுன்னா நாங்கள் எடுத்துக்குவோங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம மற்றவங்களுக்கு ஐடி போகும்போது மறுபடியும் வந்து நம்ம ஆஃப் ரேட்டுக்கு, ஓகேங்களா, செகண்ட் ஹேண்டுக்கு நம்ம சேல் பண்ணி கொடுத்துருவோம்.